இன்றைக்கி வீடியோவில் வந்து பிசுறு தெரியாமல் எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஸ்லீவு தனியாக, ஃப்ரண்ட்டு தனியாக, பேக் தனியாக எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நாட், அதாவது த்ரெட்டு வச்சு உள்ளார எப்படி இன்விசிபிளாக பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்லித்தரேன். இப்போ அதுக்கு இதுதான் சாரீ கலரு. நான் சாரீ கலரில் வந்து கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து கிளாத் வந்து வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் கரெக்டாக நல்லா பார்த்துக்கிறேங்க. கிராஸ் பீஸ் வேணும், அப்போ தான் நீட்டாக வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி கிராஸில் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி போட்டு பாருங்கள், நான் கரெக்டாக வருது அப்படி இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கணும். வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஜாயின் பண்ணணும். ஒரே மாதிரி கரெக்டாக அந்த கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் மற்றதுக்கெலாம் அந்த கழுத்து பீஸ்க்கெலாம் எப்படி போட்டாலும் ஓகே, ஆனால் வந்து இந்த மாதிரி பைப்பிங்க்கு வந்து கரெக்டாக இருக்கணும். லைட்டாக அந்த கிராஸை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், பிரித்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இதை கரெக்டாக பிரித்து விட்ருங்க. நல்லா பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது வந்து பிசுறு வந்து வெளியில் தெரியாது. இப்போ இதை வந்து உள்ளார வச்சு, இப்போ இதுக்கு நான் வந்து த்ரெட் எடுத்திருக்கேன், அதாவது நூல் வந்து எடுத்திருக்கேன். அந்த நூலை கரெக்டாக உள்ளார வச்சு நமக்கு எந்த அளவுக்கு வந்து கரெக்ட் டைட்டாக வந்து போட்டுருங்க. லூஸ் கொடுக்காம கரெக்டாக வச்சு அதை வந்து தைச்சிருங்க. அதில் வந்து ரெண்டையும் வந்து ஈவனாக வச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு ஈவனாக இதை முதல்ல வந்து ஒரு தையல் வந்து இதை வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து நூல் வந்து எடுக்காமல் இருக்கும். அதுக்காண்டி நல்லா ஒட்டில் வந்து போட்டுருங்க. ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சுக்கிறோங்க. இழுக்காமல் கரெக்டாக வந்து போட்டுக்கிட்டு வாங்க. லூஸ் கொடுக்காம கரெக்டாக பார்த்து அதை வந்து போட்டுருங்க. இந்த பீஸை வந்து கரெக்டாக பிரித்து விட்டுட்டு வைங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க.
இந்த மாதிரி கரெக்டாக நீட்டாக வந்து இப்போ நமக்கு வந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து லைனிங் பீஸில் வச்சு தைச்சிடலாம். இப்போ லைனிங் பீஸ் எடுத்துக்கிறோங்க. லைனிங் பீஸை வந்து கரெக்டாக அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. அதுக்கு மேலே வந்து பைப்பிங் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ லைனிங் பீஸில் கரெக்டாக அந்த மாதிரி தையலுக்கு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ஏற்றி வச்சுக்கிறோங்க. அந்த அளவுக்கு இதை அப்படியே வச்சு இதில் வந்து தையல் போட்டுட்டு வந்துருங்க. அந்த கரெக்டாக அந்த ஒட்டுலேயே வந்து போட்டுருங்க தையல் வந்து நீட்டாக. கழுத்துக்கு நீங்கள் அதாவது எவ்வளோ வந்து பிடிச்சி தைக்க எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுருங்க. நல்லா நீட்டாக வந்து வளைச்சி விட்டுக்கிறோங்க. வளைச்சி விட்டு கரெக்டாக பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து தைங்க. இப்போ இது வந்து இந்த பக்கம் வச்சாச்சு. இது அப்படியே இப்போ நம்ம வந்து மெயின் பீஸில் போட்டு இதை வந்து தைச்சிடலாம். இப்போ மெயின் பீஸை வந்து நல்ல பக்கமாக போட்டுக்கிறோங்க. கீழே வந்து இது வந்து நல்ல பக்கம், இந்த பீஸ் வந்து தைச்சது வந்து கரெக்டாக உள்ளே இருக்கணும். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே கரெக்டாக இருக்கணும். அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வந்து போட்டுக்கிறோங்க. மேலே ஏற்றி கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அளவு வந்து கீழே மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து க கரெக்டாக கிளாத்தை வச்சுக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து பீஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தையல் வந்து போட்டுறணும். இப்போ கரெக்டாக அது மேலே வச்சுக்கிறோங்க. வச்சு அப்படியே கரெக்டாக அந்த ஒட்டுலேயே வந்து தையல் ஒட்டி கொண்டு வந்துருங்க. ரெண்டு பக்கமும் கிளாத் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிக்கோங்க. நேராக வரணும் அந்த ஷேப் வந்து. இந்த பக்கமும் துணி வந்து கரெக்டாக இருக்கணும். அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. எப்படி நீட்டாக வரணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ரெண்டு தையல் கூட போட்டு உங்களுக்கு வந்து இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து லூஸ் கொடுக்கும். அந்த லூஸ் இல்லாமல் எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து நான் அடித்து காமிக்கிறேன். இப்போ இதை வந்து உங்களுக்கு லைட்டாக திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள், பைப்பிங் வந்து நீட்டாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத் ஃபுல்லாக இப்போ முதல்ல கட் பண்ணிடுவோம்.
இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இங்கே லைட்டாக வந்து சிசர் கட் போட்டுருங்க. அப்போ தான் நீட்டாக வந்து நமக்கு வந்து திரும்பும். எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் நான் வந்து கொஞ்சம் திக்னஸ்க்காண்டி உள்ளே வந்து கிளாத் வந்து விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி இன்னொரு தையல் வந்து போடுங்க. அப்போ இன்னும் வந்து ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். இந்த இருக்குல்ல, இதை வந்து அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இந்த ஒட்டில் வந்து ஒரு தையல் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து திருப்பிக்கலாம். கரெக்டாக அந்த ஒட்டுலேயே வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுருங்க. அப்போ த்ரெட்டு வந்து நல்லா இன்னும் வந்து நமக்கு வந்து டைட் கொடுக்கும். அதுக்காண்டி இந்த மாதிரி தையல் வந்து போடணும். கரெக்டாக அந்த நூலை ஒட்டி வந்து தையல் வந்து போடுங்க. இப்போ அதை அப்படியே வந்து உள்ளார வந்து திருப்பிடுங்க. நல்லா உதறிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பைப்பிங் வந்து நீட்டாக வந்திருக்கும். இப்போ வந்து தையல் வந்து நீங்கள் தள்ளி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். தள்ளி போடுறதுனாலும் போடலாம், ஒட்டில் போடுறதுனாலும் நீங்கள் தாராளமாக வந்து தையல் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கிறோங்க. இப்போ நான் வந்து தள்ளி வந்து போடுறேன் பாருங்கள். தையல் வந்து அந்த த்ரெட்டில் படாமல் கரெக்டாக நான் வந்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
பிரியா, பிரியா, வா, அண்ணி வந்திருக்காங்க. அண்ணி வந்திருக்காங்க, வா. ஆ,
இப்போ பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து பைப்பிங் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து பைப்பிங் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.